ஆக கடைசியில இப்ப தனித்து விடப்பட்டிருக்கிறவர் TTV dinakaran தான். கட்சியை ரெண்டா உடைச்சு வெளியேறினது போக ஏகப்பட்ட பரபரப்பை கிளப்பிட்டே இருந்தாரு தினகரன். தொடர்ந்து ஆர்கே நகர் வெற்றி வந்ததும் அவருடைய மவுசும் கூட ஆரம்பிச்சது. ஆனா அந்த திருஷ்டியோ என்னவோ தொடர்ந்து அடுத்தடுத்து சர்க்கல்களும் ஏமாற்றங்களும் பிரச்சனைகளும் தான் வரிசை கட்டி வந்துச்சு. திருப்பரங்குன்றம், திருவாரூர் இடைத்தேர்தல் உட்பட எல்லா இடங்களிலும் பொதுக்கூட்டங்களை நடத்தினார். மக்களை சந்திச்சு நேரடியா பேசினார். இதன் காரணமாகவும் இவருடைய பேச்சின் தன்மை, அதை வெளிப்படுத்துற பாங்கு, தோல்வியை சமாளிக்கிற பக்குவம், டென்ஷன்களை வெளிக்காட்டாத போக்கு, இவை காரணமா மக்கள் கிட்ட இவருக்கு செல்வாக்கு இன்னமும் இருக்குது. ஆனா கூட்டணி சமாச்சாரத்துல TTV dinakaran கோட்டை விட்டுட்டாரோ, இன்னும் கொஞ்சம் முன்னாடியே இது சம்பந்தமான வேலைகளை இறங்கிருக்கலாமோன்னு தோணுது. ரெண்டு மாசத்துக்கு முன்னால வரைக்கும் திமுக அமமுக ஒண்ணுதான்னு அதிமுக சொல்லிட்டு இருந்துச்சு. அதன் பின்னால செந்தில் பாலாஜி கட்சி தாவனதுக்கு பின்னால அப்படி சொல்றதையும் நிறுத்திடுச்சு. இதற்கு பின்னாலையாவது சுதாரிச்ச தினகரன் கூட்டணி அமைக்க களமிறங்கியிருக்கலாம். ஏன்னா பாஜக, அதிமுக, திமுக இவ மூணுமே இல்லாத கட்சின்னு முடிவாயிருச்சு. kamal ஊழல் கட்சியோட கூட்டணி கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. அப்படின்னா மிச்சம் இருந்தது அதுவும் குழப்பத்துல இருந்த பாமக, தேமுதிக, தமாக கட்சிகளை தினகரன் மூன்றாவது அணியா உருவாக்கி இருக்கலாம். திருநாவுக்கரசர், rajini, திருமாவளவன் போன்றவர்கள் தினகரனுக்கு நல்ல நெருக்கம். திமுகல திருமாவளவன் குழம்பி கிடந்த போதும் அவரை அணுகியிருக்கலாம். அல்லது காங்கிரஸ்ல திருநாவுக்கரசர் பதவி நீக்கம் செய்யப்பட்ட போதும் அவரையாவது கூப்பிட்டிருக்கலாம். அல்லது அறிக்கை விடுறதுக்கு முன்னாடியே rajini யை சந்திச்சு தினகரன் பேசியிருக்கலாமோன்னு எல்லாமே என்ன தோணுது. ஆனா இப்போ தினகரன் சொல்றது என்னன்னா, அமமுக கூட்டணி தொடர்பா சில கட்சிகளுடன் பேசிட்டு வரேன், கூட்டணி அமையவில்லைனாலும் கூட நாற்பது தொகுதிகளிலும் தனியா போட்டியிடுவோம்னு சொல்றாரு. இது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. தன்னை பற்றிய கொள்கை, சிந்தனை, பார்வை இருந்தா பரவாயில்லை. இதில் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட எம்எல்ஏக்களின் எதிர்காலமும் இதுல அடங்கியிருக்கு. ரெண்டு வருஷமா வருமானம், பதவி, செல்வாக்கை இழந்து இன்னமும் கூடவே நிக்கிற அவங்களுக்கு தினகரன் எந்த மாதிரியான வருங்காலத்தை உருவாக்கி கொடுக்க போறாருன்னு தெரியல. இருந்தாலும் கடைசி வரைக்கும் பொறுமையா இருந்து முயன்று பார்ப்பவர் தினகரன்கிறதுனால அவருக்கும் ஏதாவது சிக்காமலா போகுங்கிற நம்பிக்கை அமமுகவினர் மத்தியில நிலவிட்டு வருதாம்.